Welcome my dear friends. வணக்கம் என் இனிய உறவுகளே, நண்பர்களே. இப்போது நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு தேவாலயத்துக்கு தான் செல்ல இருக்கின்றோம். மடு மாதா தேவாலயம். வாருங்கள் பார்க்கலாம். இப்போது நாங்கள் மடு மாதா கோவிலின் வெளிப்பக்கத்துக்கு வந்துவிட்டோம். இதுதான் கோவிலின் வெளிப்புறங்கள். இங்கே பாருங்கள், கார்கள் எல்லாம் நிறுத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு காட்டு பிரதேசம்தான். இங்கு ஒரு காடாகத்தான் இருக்கும். அருகிலே பெரிய பண்டி விரிச்சான், சின்ன பண்டி விரிச்சான் என்று ஊர்களெல்லாம் இருக்கின்றது. நடுவிலே தான் இந்த மடு கோவில். இங்கே நான் 1993 காலப்பகுதியிலே இங்கே நான் ஆசிரியராக கடமையாற்றிய அனுபவம் எனக்கு இருக்கின்றது. இங்குதான் நான் மடுவிலே தங்கியிருந்து நான் கல்வி பயிற்றுவிப்பாளராக இருந்தேன், ஆசிரியராக இருந்தேன். அப்போதெல்லாம் இங்கு ஒரே முகாம்கள், தமிழ் முகாம்கள் தான். சின்ன சின்ன வீடுகளெல்லாம் கட்டிக்கொண்டு, சின்ன சின்ன கொட்டில் வீடுகள் கட்டிக்கொண்டு வவுனியா, யாழ்ப்பாணம், திருகோணமலை, மன்னார் என்ற ஊர்களிலிருந்தெல்லாம் வந்து ஏராளமான பேர், நான் நினைக்கின்ற ஒரு 3000 பேருக்கு மேலே, 3000 குடும்பங்கள், 3000 பேர்கள் அல்ல, 3000 குடும்பங்கள். இதுதான் அந்த கோயிலின் பூஜை பொருட்கள் வாங்குகின்ற இடம். அந்த மெழுகுவர்த்தி அப்படி யாரும் வாங்குவார்கள். இப்போது சனம் கொஞ்சம், மக்கள் கொஞ்சம் குறைவு. இங்கு தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் எல்லாரும் வருவார்கள். இது சீசன் இல்லை, கோயில் சீசன் இல்லை என்ற வழியால் தான் கொஞ்சம் சனங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. தமிழ் சிங்கள மக்கள் தான் கூடுதலாக வருவார்கள். இந்த இடத்தில் தான் வணங்குவதற்கான வெளிப்புறம் இப்போ கொஞ்சம் கூடுதலாக கட்டியிருக்கின்றார்கள். நான் அந்த நேரம் வந்தபோது இதாக ஒன்றும் இல்லை. இதுதான் கோவிலின் முன்பக்கம்.
இங்கு திருவிழா காலங்களில் பெரும் திரளான மக்கள் நாட்டின் எல்லா பகுதிகளிலிருந்தும் வருவார்கள். வெளிநாட்டு அவர்களும் இங்கே வருவார்கள். அந்த திருவிழா காலங்களில், உற்சவ காலங்களில். மக்கள் எல்லாம் வந்து இங்கே கோயிலை தரிசித்து கொண்டு செல்கின்றார்கள். தூர இடங்களிலிருந்து வந்தவர்களாம் இப்போது வருகின்றார்கள். இங்கே கிட்ட ஒரு ஊரும் இல்லை. பெரிய பண்டிவிரிச்சானும் சின்ன பண்டிவிரிச்சான் என்ற இடங்கள் தான் இங்கே இருக்கின்றது கிட்டதாக. அதுவும் ஒரு 3 கிலோமீட்டர் அப்படித்தான் இருக்கின்றார்கள். பூஜை நாட்களில், அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் வருவார்கள் ஓரளவு. மற்றது திருவிழா காலங்களில் தான் இங்கே வருவார்கள். வருகை தந்து இந்த மாதாவை தரிசிப்பார்கள். பிரான்சிஸ் ஃபாதர் என்ற நினைவாக இதை கட்டப்பட்ட இந்த ஒரு கட்டிடம். இவர்களெல்லாம் தமிழ் கத்தோலிக்கர்கள். மன்னார் பகுதியிலிருந்து வருகிறார்கள் என்று நான் அறிந்தவரை சொன்னார்கள். அவர்கள் தென்னம்பிள்ளை நேர்த்தி கடனுக்காக கொண்டே கொடுக்கிறது போகின்றார்கள். சரி நண்பர்களே, இது பெரிய காணொலி அல்ல. உள்ளுக்கு நான் எடுக்கவும் விரும்பவும் இல்லை. கோயிலுக்குள்ளே எடுக்க விரும்பவில்லை. அதனால் இந்த சிறிய வீடியோவை நான் முடித்துக் கொள்கின்றேன்.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி என் அன்பு உள்ளங்களே. Thanks for coming my dear friends. Welcome. சரி என் அருமை நண்பர்களே, உறவினர்களே, இந்த அழகிய நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். மீண்டும் ஒரு அருமையான நிகழ்ச்சியோடு உங்களை நான் சந்திக்கும் வரை மீண்டும் நான் உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது Mahendran Nada. வணக்கம் அன்பு உறவுகளே, நண்பர்களே. Thanks for coming my dear friends. Welcome.